அதாவது அண்ணா, அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி வந்து மாநில க கவர்னர். எம்ஜிஆர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து மேலே வந்தவர். விஜய் வந்து அப்படி கிடையாது. தங்க ஸ்பூன்லேயோ தங்க தட்டுலேயோ முழுக்க முழுக்க ஏசிலேயோ இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கார். அண்ணாமலை வந்து ஓப்பனாக சொல்கிறேன், மனம் விட்டு சொல்கிறேன், மிகச்சிறந்த ஒரு அறிவுள்ளவர்.
ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை, இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் ராம்குமார் ஆவேசம். சென்னை வடபழனியில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு அக்கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய நிறுவனர் மற்றும் தலைவர் ராம்குமார் கூறுகையில், இந்தியாவில் உள்ள மாநிலங்களுக்கு ஆளுநர் பதவி என்பது தேவையற்றது. காலம் காலமாக ஒன்றியத்தில் எந்த ஆட்சி வருகின்றதோ அவர்களின் கைப்பாவையாகத்தான் ஆளுநர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்களை கொண்டு ஆட்சியை பிடிக்க பார்க்கின்றனர் அல்லது எல்லா விதத்திலும் இடையூறுகளை தருகின்றனர். அண்ணா சொன்னதைப் போல் ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை. எனவே ஆளுநர் பதவியை ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்றார். நடிகர் விஜய் அரசியலில் திடீர் எம்ஜிஆர் ஆக முயற்சிக்கிறார். எம்ஜிஆர் ஏழ்மை நிலையில் இருந்து மேலே வந்தவர். அதனால் அவருக்கு ஏழைகளின் துன்பமும் துயரமும் புரியும். ஆனால் விஜய் தங்க ஸ்பூனால் சாப்பிட்டு எப்போதும் ஏசியில் இருந்து வளர்ந்தவரால் எப்படி ஏழை மக்களின் துயர் துடைக்க பொது வாழ்வில் ஈடுபட முடியும் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் அவர் கூறுகையில், அண்ணாமலை ஒரு அறிவுள்ள அரசியல்வாதி. அவரால் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதாவின் ஓட்டு வங்கி உயர்ந்து இருக்கிறது என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ஊடகத்துறை துறையினர் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் மற்றும் நிறுவனர். இந்திய சுயராஜ்ய கட்சியானது சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம் அப்படிங்கிற கொள்கைக்கு அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்குது. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே உருவாக்கப்பட்டது. நான் தான் அதோடைய தலைவராக இருக்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் அந்த பதவியை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். பொதுவாக ஆளுநர் பதவி அப்படிங்கிறதே ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு கௌரவ பதவி. அது வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு கௌரவத்திற்காக உருவாக்கப்பட்டது. மற்றபடி மாநிலத்தை கண்காணிக்கவோ மாநிலத்தை நிர்வாகம் பண்ணவோ ஆளுநருக்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது.
மாநிலத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு மட்டுமே மாநிலத்தை முழுக்க முழுக்க ஆளக்கூடிய, மாநில உரிமைகளை பேசக்கூடிய, மாநில உரிமைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படை செயல்பாட்டு அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, மத்தியில் எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து மாநிலத்தை ஒரு எப்படி சொல்றது கட்டுப்படுத்துறதுக்கும் மாநிலத்தை உச்சி கையாளக்கூடியதற்கும் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சு அவங்க எல்லாமே எதிர்கட்சி தலைவரோட மோசமாக வந்து மத்தியில் ஆளும் ஆளுகின்ற எந்த ஒரு எந்த ஒரு கட்சி ஆட்சி வந்தாலும் அதை வந்து இதை வந்து தொடர்ந்து, அதாவது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் என்னைக்கு அடைஞ்சதோ அன்னையிலேருந்து இது தொடர்ந்து வந்து இந்த மாநிலத்தை ஆளுகின்ற மாநிலத்தை ஆளுகின்ற ஆளுநரை வச்சு இந்த ஒரு எதிர்கட்சி தன் தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. எனவே ஆளுநர் பதவி என்பது மாநிலத்திற்கு எதிரான ஒரு பதவின்னு நான் சொல்ல வரேன். என்னன்னா, மாநிலத்திற்கு ஒத்திசைவாகவும் துணையாகவும் ஒரு எப்படி சொல்றது நிர்வாகத்திற்கு உதவியாகவும் இருக்க வேண்டிய ஆளுநர் மாநிலத்திற்கு பெரும் தலைவலியாக இருக்கின்றார். இது வந்து இந்தியா முழுக்க எப்படி சொல்றது மத்தியில் ஆளுகின்ற மாநிலத்தில் ஆளாத கட்சிகள் வந்து இந்த ஒரு அந்த ஒரு கட்சி வந்து இந்த நிலைமையில இருக்குது. இது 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 மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு வன்முறைத்தனமானது அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். எனவே மாநிலத்திற்கான ஒரு ஆளுநர் பதவி என்பதை முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும். ஜனாதிபதி வந்து மாநிலத்தை கண்காணிக்கிற ஒரு நிலைமையை மாநில அளவில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்ல வரேன்.
சார், ஜனாதிபதி வந்து மாநிலங்களை கண்காணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் ஆளுநர்ன்ற பதவி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனம் அதை தான் சொல்லுது.
ம் ம்
மாநில அரசிற்கு ஒத்திசைந்து போகவில்லை அப்படின்றதுக்காக மாநில ஆளுநரை மாற்ற சொல்லக்கூடிய நீங்கள் பதினேழு ஆண்டுகள் மத்திய அரசுல இருந்தாங்க திமுக.
ஆ
அப்ப வந்து மாநில ஆளுநர் பதவி இல்லைன்னு நீக்கியிருக்கலாம்ல.
ஆ ஆ
அவர்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது அவர்களுக்கு ஒத்துப்பவர்களை அனுசரித்து போவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
சரி,
எதிர்த்தரப்பு கருத்துல வைக்கும்போது மட்டும் நீக்கணுன்ற கொள்கை கருத்துல
திமுக வந்து எந்த விதத்துல நீக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க?
இல்ல.
எந்த இல்லையே.
பதினேழு ஆண்டுகள் ஆண்டாங்க மத்தியில் இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க
அதாவது அண்ணா அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி வந்து மாநில கவர்னர் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொன்னார் இல்லையா?
சார். திமுக எதுகை முனை பேசுறதுல திமுக எந்த இதுலயும் தவறு இல்லை சார். அவங்க மக்களை திசை திருப்புவதில் நல்லா பேசுவாங்க.
சரி
இன்னைக்கு மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய முதல்வர் அவர்கள் பதினேழு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாம்.
சரி, ஆ
கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலில் கொண்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் செய்யாம மக்களை ஏமாற்றும் அரசியல் போக்காதானே திமுக செயல்படுது.
ஆ கல்வியை பொதுப்பட்டியல வந்து திமுக கொண்டாடலன்னு எப்படி சொல்றீங்க? அதெல்லாம் எப்பயோ கொண்டாந்துட்டாங்களே.
எங்க சார் கொண்டு வந்திருந்தா எப்படி சார் இவங்க வந்து மத்திய அரசு
சரி ரைட்டு, இப்ப கொண்டாந்தாங்க இல்லையா? இப்பயே செய்யலாம் இல்லையா மத்திய அரசு?
மத்திய எப்படி சார்
இப்ப நீட்டுக்காக திமுக எவ்வளவு வருஷம் வந்து இப்ப போராடிட்டு இருக்கு. ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. பிஜேபி மத்தியில் ஆளுகின்றது இல்லையா? பிஜேபி என்ன சொல்லுது, இப்போ வந்து நீட்டுக்கு இவங்களால வந்து நீக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிஜேபி என்ன சொல்லுது, நீட்டை வந்து திமுகவால நீக்க முடியல, வெறும் போராட்டம் மட்டும்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இவங்கள சொல்றாங்க.
நீட்டை கொண்டு வந்தது யார் சார்?
அதிகாரத்தை இருங்க இருங்க அதிகாரத்தை முழுக்க முழுக்க நீட் அதிகாரத்தை முழுக்க முழுக்க பாஜகவே வச்சுட்டு திமுக இருங்க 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 இருங்க
பாஜக வைத்திருக்கிறார், மத்திய அரசு வைத்திருக்கிறார். இல்ல இல்ல தெளிவா சொல்லுங்க, பாஜகவா மத்திய அரசா?
பாஜக தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசு
மத்திய அரசு. அந்த நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், சரிங்களா?
காங்கிரஸ் முழுக்க முழுக்க செயல்படுத்துது.
அந்த நீட்டிற்கு
இப்போ எப்போ பிஜேபி தானே கொண்டு செயல்படுத்துது ஐயா சாமி, பிஜேபி தான் முழுக்க முழுக்க இப்ப செயல்படுத்துது சாமி.
கொண்டு வந்து எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அவர்கள் சரி ஆட்சியில் அவங்க இருந்து அவங்க தான் சார்.
நீங்க போனது விடுங்க, இப்ப ஒன்பது வருஷம் ஆச்சே, இப்ப எட்டு வருஷம் ஆச்சே, கிட்டத்தட்ட எட்டு வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
யாரு
இன்னும் எவ்வளவு வருஷம் வந்து பழைய பழைய ஆட்சி பழைய ஆட்சி மேலேயே பழி போட போறீங்க
யார் சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதை தான் சார் வழி
சார்? போனது போட்டு சார், போனது போட்டு பழைய பழசு வந்து பேசுறது பைத்தியக்காரத்தனம். இப்ப புது நடைமுறை வந்திருக்குல்ல.
இதுவே நீங்க சொல்லக்கூடிய உங்க கூட்டணி, அதாவது திமுக நீட்டை ஏற்கக்கூடிய காங்கிரஸ் மற்ற மாநிலங்கள்ல நீட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப மும்மொழி கொள்கை வந்து
மற்ற மாநிலங்கள் காங்கிரஸ் நீட்டை
எப்படி இந்தி படுத்த மாநிலங்களில், இந்தி படுத்த மாநில சர்வோதய மாநிலங்களில்
சார் கர்நாடகாவில் நீட்டை ஏற்றுக்கொண்டு இருக்காங்க சார். கர்நாடகாவில் நீட்டை ஏற்றிட்டு இருக்காங்க, கேரளால நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க, ஆந்திரா தெலுங்கானா நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க. தமிழகத்தில் மட்டும்தான் நீட்டை நம்ம எதிர்க்கிறோம்.
அந்த அநீதியை அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க, நம்ம ஏத்துக்க முடியாதுங்க.
நீட்டை எதிர்க்கிறோம் இல்ல, நீட்டை எதிர்த்து இதுவரை தமிழக காங்கிரஸ் ஒரு போராட்டம் கூட பண்ணதில்லை. நீங்க இப்ப கவனிச்சிருக்கீங்களா?
எதுங்க
தமிழக காங்கிரஸ் நீட்டை எதிர்த்து இது வரைக்கும் ஒரு சின்ன போராட்டம் பண்ணது கிடையாது.
போராட்டம் பண்ணணுமா, சட்டத்தை நீட்டை எடுக்கணுங்கிறது முக்கியமா சொல்லுங்க?
எடுக்கணும்னா நீங்க ஆட்சியில இருக்கும்போது எடுத்துக்கலாமே அதை.
போராட்டம்ங்கிறது முக்கியமா சொல்லுங்க? போராட்டம்ங்கிறது முக்கியமா, இந்த சட்டத்தை நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கணுங்கிறது முக்கியமா? அதை எடுக்கணுங்கிறதான முக்கியம். கருத்து தாங்க முக்கியம். போராட்டம்ங்கிறது தேவையில்லை.
சார் சார் நீட் நீட் இருக்கிறதுனால தான் ஒரு ஏழை மாணவர் கூட டொனேஷன் இல்லாம நீட் எக்ஸாம் பண்ணி டாக்டர் ஆகுறாங்க.
போராட்டம்ங்கிறது
ஆனா நீட் இல்லைன்னா லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆகலையா ஆகலையா
ஏன் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சேர்த்தவே இல்லையா?
இல்ல சார், அதுக்கு
லட்சக்கணக்கில்
அதுக்கு முன்னாடி சேர்த்தவே இல்லையா?
முன்னாடி இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல
பணம் கட்டுவாங்க.
அதுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள்
நீங்க அந்த ஃபீஸை மட்டும் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீட்ல சேர்த்தணும்னா குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆபி ஹாஸ்ப ஹாஸ்பிட்டல்ல எல்லாமே சேர்ந்து தான் வருது சாமி.
சார்? அது வந்து அரசு கட்டணம் சார். அது ஒன்றரை லட்சம்ன்றது அரசு கட்டணம்.
ஆ
பத்தாயிரம் பத்து கோடி ரூபாய்கள் கொடுத்து சீட்டை வாங்கியதெல்லாம் இருக்கிறது.
ஆ
இன்னைக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் பதினைந்து சதவீதம் வந்து ம- மருத்துவர்களா வராங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை மாணவர்கள் வந்திருக்காங்க?
ஆமா, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த எம்பிபிஎஸ் மெத்தேடு அப்படின்னு கொண்டாங்கிறது கொண்டாந்தாங்க.
நீங்க
அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு ரிட்டையர் ஆனா பழைய டாக்டர் எல்லாமே எப்படி வந்தாங்க?
அரசு மருத்துவக் கல்லூரிகள் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருந்த வரைக்கும் அரசு மாணவர்களுக்கான வாய்ப்புகள் இருந்தது.
எப்படி வந்தாங்க? நீட் இல்லாம தானே வந்தாங்க. ஆ
தனியார் மருத்துவக் கல்லூரிகள் எப்ப நிறைய அதிகமாயிடுச்சோ அன்னைக்கு வந்து சீட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
சாமி நல்லா பாருங்க, நல்லா கேட்டுங்க. இங்க இருக்கிற உரிமை வந்து வேற்று மாநில மாநிலங்களுக்கு நீட்டு மூலமா போகுது. வெளிப்படையாக சொன்னோன்னா அதான் உண்மை. இருபத்தி ஏழு சதவீதம் வெளி மாநில மாணவர்களுக்கான நீட்டு வந்து அந்த அந்த தகுதி போகுது இல்லையா? அதுக்கு என்ன சொல்ல வரீங்க? இங்க இருக்கிற ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? சரி விடுங்க, அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் விடுங்க, அதையும் விட்டுருங்க. என்ன மீதியில் மயிலும் இருக்கிற மாணவர்கள் எல்லாமே எப்படி தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ப்ளஸ் டூ முடிச்சு வெளியே வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதில் நாலரை லட்சம் பேர் மட்டும் எம்பிபிஎஸ் டாக்டர் சீட்டு உள்ள மாணவர்கள். இவங்களுக்கு நாலரை லட்சம் பேருக்கும் வந்து அப்படி அப்ளை பண்ண முடியாது. ஆனால் ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதமாவது வரலாம் இல்லையா?
சார், நீ நீதித்துறையில உயர்ந்த உச்ச நீதிமன்றம் நீட் கட்டாயம் சொல்லிருச்சு.
நான்
திருப்பி நீங்க சட்டமன்றத்தில் என்ன தீர்மானம் போட்டாலும் அது அங்கே செல்லுபடி ஆக போறதில்ல. திரும்பி அதையே ஏன் பேசி பேசி மக்களை ஏமாற்றுறீங்கன்னு தான் என்னோட கேள்வியா இருக்கு.
சரி, பொதுவாக நான் கேட்குறேன் பொதுவாக நான் கேட்குறேன் நீட்டுங்கிறது எதுக்காக தேவை? நீட்டுங்கிறது ஏன் தேவை? நீட்டுக்கு தேவைன்னா ஏன் ப்ளஸ் டூ படிக்கணும் சொல்லுங்க? ஏன் ப்ளஸ் டூ மார்க்கின் அடிப்படையில் நீட்டை எம்பிபிஎஸ் சீட்டை கொடுத்துட்டு போயிடலாமே?
சார், நீட் தேர்வுக்கு முன்னாடி தகுதி தேர்வுன்னு முதல்ல மாநில அரசு நடத்துனாங்க.
இங்கே பாருங்க, இருங்க இருங்க, பயாலஜி பயாலஜின்னு உயிரியல்னு ஒரு சிலபஸ் இருக்குங்க.
மாநில அரசுகள் தகுதி தேர்வு நடத்திருக்காங்க. அந்தந்த மருத்துவக் கல்லூரிகள் தகுதி தேர்வு நடத்திருக்காங்க.
ஐயா சாமி, உயிரியல் தாவரியல்னு ஒரு சிலபஸ் இருக்குது சரிங்களா? அந்த சிலபஸே போதும். ப்ளஸ் டூவில் அதி அது அடிப்படை பேசிக் கட் ஆஃப் மார்க் வச்சு அதை வச்சே கொடுத்துடல போயிடலாமே. நீட்டுங்கிறது எதுக்கு தேவையில்லாத? நீட்டுக்கு நீட்டுக்கான அவசியம் காரணம் ஏதாச்சும் ஒன்று இருக்குதா?
இல்ல,
ஒன்று இருந்தா சொல்லுங்க.
அதை உச்ச நீதிமன்றத்துல சொல்லி நீங்க விலக்கு வாங்க வேண்டியது தானே, ஏன் வாங்க முடியல உங்களுக்கு?
அது நான் இப்பதான் நான் வந்திருக்கேன். நான் கண்டிப்பா போராடுவேன். நீட்டை எதிர்த்து கண்டிப்பா நான் போராடுவேன், நிச்சயமா நான் போராடுவேன்.
சார், ஆளுநர் பதவிக்காக நீங்க சொல்றீங்களா, இல்ல ஆர் என் ரவிக்காக நீங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்களா?
நான் அப்படின்னு சொல்ல, காலங்காலமாக தமிழ்நாட்டிலேருந்து சென்னாரெட்டி முதல் கொண்டு இப்ப பன்வாரிலால் புரோஹித் முதல் கொண்டு எல்லாமே பெரிய தலைவலியே தான் இருந்தாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்துலையும் சரி, கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்துலையும் சரி, இன்னைக்கு இருக்கிற மு ஸ்டாலின் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்துலையும் சரி, எல்லாத்துலேயும் ஆளுநர்கள் வந்து மாநில அரசாங்கத்திற்கு ஒத்திசைவாக துணையாக இருந்ததே இல்லை. இதுதான் உண்மை.
சார், இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கும்போது ஆளுநர்களோட முரண்பாடு ஏற்பட்டால் ஆளுநர் பதவி தூக்குங்க.
எல்லா திராவிட கட்சின்ட்டு இல்லை, திராவிட ஆட்சி காலம் இல்லை.
இல்ல, நான் சொல்லிடுறேன், நான் பேசி முடிச்சிடுறேன் சார். தூக்குங்கன்னு சொல்லி திமுக தரப்பு பேசுறாங்க.
சொல்லு.
ஆனா ஜெயலலிதாவோடு கவர்னர்களுக்கு முரண்பாடு ஏற்பட்ட போது கூட அதிமுகவினர் ஆளுநர் பதவியை நீக்கணும் அப்படின்னு சொன்னதே கிடையாது இது வரைக்கும்.
சரி, ஆ அதிமுக பத்தி நான் பேசவே வரலைங்க. திமுக சொன்னாங்க அப்படிங்கிறதும் பேச வரல. நான் பொதுவாக என்ன சொல்றேன்னா, நான் என்ன இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் வலியுறுத்துறது என்னன்னா, ஆளுநர் பதவி அப்படிங்கிறதே தேவையில்லை அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஆளுநர் பதவி வந்து மாநிலத்துக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் பியூன் வேலை கூட ஒரு லாய்க்கு இல்லாத பதவி தான் ஆளுநர் பதவின்னு சொல்லுவேன். சிம்பிளாக அதுதான் சொல்ல முடியும்.
அப்படி இருக்கிற பதவிக்கு ஏன் சார் அரசியல் சாசனம் இது ஒரு பாதுகாப்பை தந்திருக்கணும்?
அதுதான் முட்டாள்தனம், அதான் பைத்தியக்காரத்தனம்.
அப்ப நீங்க டாக்டர் அம்பேத்கரை குறை சொல்றீங்களா?
நான் அப்படி நான் அப்படி சொல்லையே, நான் அதை மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லைங்க.
அம்பேத்கர் உருவாக்கிய சாசனம் தானே அது.
இன்னைக்கு காலத்துக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை நம்ம ஏன் வச்சு பின்பற்றணும் அப்படின்னு தான் நான் கேட்கறேன்.
சார், இன்னைக்கு முதல்வரை பதவி பிரமாணம் பண்றதே ஆளுநர் தானே சார்?
ஏன் அதை ஜன ஜனாதிபதி பண்ணிட்டு போலாமே.
இது ஜனாதிபதியை தாராளமாக பண்ணிட்டு போலாமே, அதுதான் நான் சொல்ல வரேன்.
சார், அனைத்து மாநிலங்களையும் ஜனாதிபதி
இல்லைங்க போதுங்க, தேவையில்லாத தண்ட செலவு. இப்ப மாநில ஆளுநர் மத்தியத்திற்கு தான் வேலை செய்யறாரு, மாநிலத்துக்காக வேலை செய்யறாரு சொல்லுங்க. சம்ப காசு சம்பளம் வர்றது இங்க, மாநிலம் எல்லாமே செலவு பண்றது வருஷம் வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஆளுநருக்கு வந்து குறைஞ்சபட்சம் நாலு கோடி ரூபா மினிமம் செலவாகுது. இந்த நாலு கோடி ரூபா மாநிலத்தான் தண்டம் வந்து அழுகுது. ஏன் அந்த மாதிரி செய்யணும்? அதான் என்னோட கேள்வி இல்லையா? தேவை தேவையில்லாத தண்ட செலவு இல்லை, அதுக்கு அதுக்கு அந்த அந்த அதுக்கு அது செலவு பண்றதுக்கு வேற ஏதாவது திட்டத்துக்கு வந்து மாநில அரசாங்கம் செலவு பண்ணிட்டு போலாமே, தான் சொல்ல வரேன். ம்
thank you.
Sir, Vijay அவர்கள் அரசியல் வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ம் ஆ நடிகர் விஜய், நான் அவரை தான் இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் நான் பார்க்குறேன். அவரை வந்து தன்னை ஒரு எம்ஜிஆரா காட்டிக்கணும்னு அவர் வந்து பிரியப்படுறாரு, முயற்சிக்கிறார், சரிங்களா? ஆனால் எம்ஜிஆர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து மேலே வந்தவர். மேலே வந்தவர்னு சொன்னதே ஒரு வசதி வாய்ப்புல வேணா சொல்லாமே ஒழிய அவர் மக்களோடு ஒன்றிணைந்து தான் வாழ்ந்து பழகினாரு, வந்தார். விஜய் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு தங்க ஸ்பூன்லேயோ தங்க தட்டுலேயோ முழுக்க முழுக்க ஏசிலேயோ இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கார். நடு ரோட்டில் வாழ்கின்ற ஏழைகளை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது, பசினா என்னன்னு தெரியாது, வறுமைனா என்னன்னு தெரியாது. ஆனால் எம்ஜிஆருக்கு அது தெரியும், கலைஞர்களுக்கு அவருக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மாவுக்கு அவங்களுக்கு கூட கொஞ்சம் தெரியும் கண்டிப்பாக. அதுக்கான அறிவு ஞானம் இருக்கு கலைஞர். அதனால தான் அதை அடிப்படையாக கொண்டு தான் வறுமை திட்டங்கள் காமராஜர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாமே இங்கே வந்து இலவச திட்டங்களை அறிவிச்சாங்க. மக்களோட வரி பணம் தான் இலவச திட்டம். இலவச திட்டங்கிறது வானத்திலிருந்து திணிச்சு பிறந்து வரல, மக்களுக்காக மக்கள் கிட்டேருந்து காசு வாங்கி மக்களுக்கே கொஞ்சம் அதை வந்து முழுக்க முழுக்க ஏழைகள் வறுமை பாமர மக்கள் வந்து பயன்படட்டும் அப்படின்னு சொல்லி இலவச திட்டங்களை கொண்டாந்துருக்காங்க. இதை பற்றிய புரிதல் அறிவு எல்லாமே கண்டிப்பாக வேணும். அப்போ அதுக்கு அடிப்படை என்னது? வறுமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தவங்க மட்டும்தான் ஒரு நல்ல அரசியல் தலைவராக ஆக முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா செருப்பை மட்டுமே தைச்சிட்டு இருந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவோட ஜனாதிபதியாக மாறினார். அப்படி மாறும்போது தான் ஏழை எளிய மக்களுடைய அடிப்படை விஷயங்கள் வந்து அவருக்கு தேவை என்கிறது என்னன்னு தெரிஞ்சுது. விஜய் வந்து அதில் வந்து அந்த விஷயத்துல வந்து இன்னும் அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கே இன்னும் வரல. இன்னும் சுருக்கமாக சொன்னால் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டை இந்த விஜய் வந்து இது வரைக்கும் நேரடியாக நடத்திருக்காரா? நடத்தலையே. பொதுமக்களை இன்னும் சந்திச்சிருக்காரா? அதாவது இன்னைக்கு பரந்தூர் அதுக்கு போய் பார்த்தாரு, இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா அடிப்படை அடித்தட்டு மக்களை வந்து விஜய் வந்து இது வரைக்கும் இன்னும் சந்திக்கவே இல்லை. முதல்ல இதெல்லாம் வந்து கத்துக்கிட்டோம்.
இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு சாமானிய மனிதனாக அரசியலில் வந்து உள்ள நுழையிறது நான் வந்து ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. ஆனால் பார்க்கலாம், போக போக அவரோட நடவடிக்கை எப்படின்னு தெரில. முதல்ல அவர் ஒரு நல்ல ப்ரெஸ் மீட்டு நடத்தட்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பேன், திமுகவை நான் ஒழிப்பேன்னு தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு சார். எப்படி பாக்குறீங்க?
சரி, யாரு
விஜய் அவர்கள் தான்
முதல்ல அது அவருக்கு பேசிக் ஓட் பேங்க் எவ்வளோன்னு பார்ப்போம், சரிங்களா? ஒரு க ஒரு தொகுதியில் குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் ஓட்டு வாங்கினாருன்னா ஆச்சரியம். அதாவது கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவரை பார்க்க வராங்க, அது எல்லாமே ஓட்டா மாறுது அப்படிங்கிறது தான் சந்தேகம், சரிங்களா? அதெல்லாம் வந்து கூட்டம் கூடுறதை வச்சு வெறும் ஓட்டா மாறும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, சரிங்களா? முதல்ல அடிப்படையில் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கட்டும், ஒரு பொதுவான விஷயத்தை பேசட்டும், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டனம், ஒரு ஊர்வலம், ஒரு போரணி, ஒரு போராட்டம் அப்படிங்கிறது முதல்ல அவர் வந்து அந்த பொது வாழ்க்கைக்கு முதல்ல வரட்டும். நாலு சோற்றுக்குள்ள உட்கார்ந்து அவர் பேசுறது இன்னும் வேலைக்கு ஆகாது. கார்பரேட் அரசியல் தான் அவர் வந்து முன்னெடுக்கிறார், இதுதான் உண்மை. கார்பரேட் அரசியல் எப்படி எப்படி ஒரு சின்ன லூப்ல கிடைச்சாலும் மேலே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். பாம்பு விளையாட்டுங்கிறது கேள்விப்பட்டீங்களா? ஒரு ஒரு ஒன்றாவது கட்டத்தில் இருக்கிற பாம்பு பன்னெண்டாவது கட்டத்துக்கு போகும், பன்னெண்டாவது கட்டத்தில் இருக்கிற பாம்பு நாற்பத்தி நாலாவது கட்டத்துக்கு போகும். அந்த மாதிரி பாம்பு விளையாட்டுக்கு தான் அவர் ட்ரை பண்றாரு. நான் அதைத்தான் நான் அப்படி தான் சொல்ல முடியும்.
சார். இருநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வராரு சார், உச்சத்துல இருந்து வராரு சார்.
ஆ ஆ
அவர் அப்படி நம்ம சாதாரணமா கணக்கிட முடியும்?
அது எப்படி தியாகம் ஆகும்? இரநூறு கோடி ரூபா சம்பளம் விட்டுட்டு வர்றாருன்னா அது எப்படி தியாகம் ஆகும்? சரி, அந்த இரநூறு கோடி ரூபா யார் பணம்?
அவர் உழைக்கிற உழைக்கிற பணம்.
மக்கள். ஆ என்ன உழைக்கிற பணம்? என்ன உட்காந்து பயிரில் கடை கடைன்னு உட்காந்து களை எடுத்தாரா, இல்லை கூலி வேலை செஞ்சாரா, இல்லை என்ன வேலை செஞ்சார்? பஞ்சர் கடையில் உட்காந்து பஞ்சர் ஓட்டின வேலையை செஞ்சாரா? இரநூறு கோடி ரூபா யார் காசுங்க? எல்லாமே மக்கள் பணம் தானே. மக்கள் பணத்தை வாங்கி இன்னைக்கு அவர் அனுபவிக்கிறாரு, அவர் செலவு பண்றாரு. இதுதான் உண்மை. மற்றபடி அவர் வந்து தானா உட்காந்து தானா எந்திரிச்சு தானா சுய சம்பாத்தியெல்லாம் பண்ணல. முழுக்க முழுக்க மக்கள் காசு தான்.
சார், அவருடைய திறமைக்காக தானே அந்த தொகையை மக்கள் தருகிறார்கள்.
ஆ
ஏன்னா ரோட்ல போற வர ஒருத்தனுக்கு வந்து இரநூறு கோடி ரூபாய் யாரும் தரப்போறதில்லை.
ஆ
அவருடைய திறமையை மதித்து மக்கள் அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அது வந்து அதை எப்படி அவர் வர்றது அப்படின்றதையே நம்ம கொச்சைப்படுத்த முடியாது இல்லையா?
திறமைன்ட்டு இல்லை, அவரோட அங்கீகாரம் அவ்வளோதான். அவர அவரோட அங்கீகாரம், அவரோட மார்க்கெட் வேல்யூ அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அதை நம்ம கொச்சைப்படுத்த முடியாது இல்லையா?
அவரை அதே திறமையுள்ள ஆட்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. யாருங்க திறமை இல்லாத ஆட்கள்? இப்போ நீங்கள் என்னை வந்து பேட்டி காட்டி இப்போ நீங்கள் வந்து என்னை பேட்டி காட்டுறீங்க, நீங்கள் திறமை இல்லாத ஆளுன்னு சொல்ல முடியுமா?
வெற்றி பெறுபவர்கள் யார் சார்? வெற்றி பெறுபவர்கள் யாரு
எப்படி சொல்ல முடியும்? அப்படின்ட்டு இல்லை, ஒவ்வொருத்தர் அவருக்கு வாய்ச்சது அப்படி வாய்ச்சிருக்குது, அவ்வளோதான் விஷயமே ஒழிய திறமையற்றவர்கள்னு யாரையும் சொல்லாதீங்க.
சார்? இப்ப அவருடைய அரசியல் செயல்பாடுகள் குறித்து கருத்து சொல்லுங்க, அது வந்து தவறு கிடையாது. ஆனா அவருடைய வருமானத்தை குறித்து நீங்க கருத்து
நான் அப்படி சொல்லலை. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, இரநூறு கோடி ரூபான்னு சொன்னார்ல, அது மக்கள் பணம் சொன்ன, அவ்வளோதான், வேற எதுவும் தப்பா சொல்லலையே.
சார், இந்த முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து இப்போ தேசியத்திலிருந்து தேசிய பா யுவராஜா மோர்ச்சா பதவி வந்து ஒரு கொடுக்குறதா இருந்தது.
ஆ ம்
அதோட தகுதி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு உள்ளதான்.
ம்
பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு வந்து நாற்பது வயது ஆகுது.
ம்
பாஜக பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த பதவி தரேன்னு சொல்லி ஏமாற்றப்படுமா, இல்லை அவருக்காக வயது தளர்த்தப்படுமா? உங்களோட கருத்து என்ன?
ஜீரோ பாயிண்ட் ஒன் சதவீதத்தில் இருக்கும்போது வேல்முருகன் வந்து பாஜக விட்டு போகும்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் சதவீதத்தில் பாஜகவோட வாக்கு வங்கி இருந்தது. இன்னைக்கு பாஜகவோட வாக்கு வங்கி எட்டு சதவீதத்திலிருந்து பதிமூணு சதவீதமாக மாறி இருக்கு கிட்டத்தட்ட. இது அண்ணாமலையினால் மட்டும்தான் நடந்தது. அண்ணாமலை வந்து ஓப்பனாக சொல்கிறேன், மனம் விட்டு சொல்கிறேன், மிகச்சிறந்த ஒரு அறிவுள்ளவர்.
ஓகே சார், இப்போ வந்து அவருக்கு வந்து தேசிய இளைஞரணி பொ- பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி
அவரோட தகுதியே பார்த்தீங்கன்னா நான் முப்பத்தி நாற்பது முப்பத்தஞ்சு வயசு உள்ள, இவருக்கு நாற்பது ஆகுது.
சரி ஆ அப்படி பார்த்தா நரேந்திர மோடி, ஆமாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்ல வர்றது கரெக்டா.
அதான் அது வந்து கட்சியில அவருக்காக அவருக்காக கட்சியில வந்து வயது தளர்த்தப்படுமா இல்லை ஏமாற்றப்படுமான்னு கேட்குறேன்.
அப்படி பார்த்தா தான் நரேந்திர மோடியை வந்து ஒரு தகுதியற்றவர்னு வச்சுக்கலாமா?
தகுதி இல்லை சார்.
ஆ
அங்க வந்து ஒரு இவ்வளவு ஏஜுக்குள்ளதான் வந்து அந்த பொறுப்பு இருக்கப்படும் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு
அதாவது அவங்களோட கட்சி விதிப்படி அவங்க நடத்துகிறாங்க. அதாவது கட்சி விதி வந்து தனக்கு தகுந்த மாதிரி தளர்த்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து வெறும் சட்டம் கிடையாது. அதெல்லாம் விதிகளை தவிர்த்து கொள்வது தப்பு இல்லை. என்னன்னா நைனா நயினார் நாகேந்திரா தமிழ்நாட்டில் பாஜக எப்படி செயல்படுவாருன்னு தெரியாது. அவர் பேசிக்காக அடிப்படையில் ஒரு ஜாதி அடிப்படையிலானவர். ஆனால் அண்ணாமலை வந்து அப்படி கிடையாது. பேசிக்காக அண்ணாமலை வந்து அப்படி கிடையாது. மிகச்சிறந்ததாக செலவு பண்ணு செயல்பட்டிருக்காரு. இதனால வந்து பிஜேபிக்கு தான் ஒரு நஷ்டமே ஒழிய அண்ணாமலைக்கு எந்த விதத்துலையும் பாத்தியம் கிடையாது.
தென் மாவட்டங்களில்
என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கணிப்பு என்னன்னா, அண்ணாமலை தனி கட்சி தொடங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் அதைத்தான் சொல்ல வரேன். ஏன்னா அவர் வந்து அண்ணாமலை வந்து ஏன் வந்திருக்காரு அப்படிங்கிறத ஒரு பாயிண்டான ஒரு விஷயத்தை பார்க்கணும். அண்ணாமலை வந்து சொன்னது என்னன்னா, நான் மதச்சார்பற்றவன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். ஒரு விஷயத்த சொல்றார், நான் இந்துக்காகவும் மதத்திற்காகவும் நான் வந்து பி பாஜகவுக்கு வரல, நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு மனிதருக்காக தான் நான் வந்து பாஜக வந்தேன் அப்படின்னு சொல்றத கண்டிப்பாக ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் தனி கட்சி தொடங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அவர் தொடங்குவாருன்னு என்னுடைய கணிப்பு.
சார், அதிமுக பாஜக கூட்டணி மாறதுக்காக தான் அண்ணாமலை மாத்துறாங்களா சார்? கூட்டணி வர்றதுக்காக தான்.
எடப்பாடி தான் மெயினான காரணம். எடப்பாடி தான் காரணம். இந்த அதிமுகவை இன்னைக்கு இருக்கிற அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ராஜதந்திரி யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா முத முதல்ல அவர் வந்து சசிகலாவை அம்மா அவங்க மூலமாக தான் வந்து முதலமைச்சராக ஆனார். அதுக்கப்புறம் அவர் வந்து சசிகலாவே அவர் வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தினகரன், அப்புறம் ஓபிஎஸ், இந்த மாதிரி பல தலைகள் வந்து அவர் டிக் போட்டே வந்தார். கடைசியாக வீழ்த்தப்பட்டவர் தான் அண்ணாமலை. சரிங்களா? அண்ணாமலை வந்து பொதுவாக வந்து அதிமுகவில் வந்து ஜெயலலிதா அவர்களை வந்து ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது. இது எடப்பாடி பழனிசாமி இல்லை, அதிமுகவோட அடிப்படை தொண்டர்கள் கூட இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணாமலை அதை சொன்னது மிகப்பெரிய வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லணும்.
சார், நீங்க விஜய் கூட கூட்டணி போவீங்களா சார்?
சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து எப்படி இன்னைக்கு வந்து அமைதி சொல்றது. இது வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி வரவே வராது அப்படின்னு சொல்லி எப்படி பொன்னையனே சொன்னாரு. சரி சொன்னாரா? கே பி முனுசாமி சொன்னாரு. ஆனா திடீர்னு வந்து கூட்டணி அமைச்சாங்க, அதையும் மீறி கூட்டணி அமைச்சாங்க. சரிங்களா? அது அரசியல்ல எந்த நேரத்துலையும் எந்த செகண்ட்லையும் எது வேணாலும் நிகழலாம். ம்
சார், தம்பிதுரை வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது எப்படி பாஜக விட்டுருமா? பாஜக விட்டுருமா?
குற்றமான அப்ப அக்ரிமெண்ட் போட்டு தான் போய் கூட்டணி வைக்கணும்
கண்டிப்பா கண்டிப்பா நடக்குங்க, கண்டிப்பா நடக்கு. ஜெயிக்கிறதுக்கான இது ஒரு இது ஒரு ஸ்டண்ட்டுன்னு கூட வச்சுக்கலாம். ம்
சார். தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரன் இப்போ வந்து வருங்கால முதல்வர் சொல்லி ஃபுல்லாக போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ அவரோட செல்வாக்கு அப்போ உயர்ந்திருக்குல்ல வருங்கால காங்கிரஸ் கட்சி.
அவர் மறுபடியும் மீண்டும் ஒரு எம்எல்ஏ ஆகட்டும் முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம். அவர் முதல்ல மீண்டும் ஒரு எம்எல்ஏ ஆகட்டும். ம்
நீங்க யாருடைய கூட்டணி சார்?
நான் இது வரைக்கும் எதுவும்
எல்லாருக்குமே ஒரு ஆதரவாகவும் தெரிவிக்கிறீங்க, அப்புறம் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
இல்லை, நல்ல எனக்கு நியாயமான நியாயமானதை எனக்கு நியாயமானதை நான் பேசுறேன், அவ்வளோதான் விஷயம். நல்லதுன்னு இல்லை, எனக்கு நியாயமானதை மனசில் பட்டதை நான் சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன். இங்க பாருங்க, அரசியலுங்கிறது ஒரு பொதுவான பொது சேவை, சரிங்களா? அதை வந்து நல்லதை ஆதரிக்கணும், கெட்டதை கண்டிப்பாக எதிர்க்கணும்.
சார், அரசியல் பொது சேவை மக்கள் களத்தில் செயல்படணுன்றீங்க.
இதுதான் அரசியல். ஆமா,
ஆனால் நீங்கள் வந்து எப்பயாவது ஒரு செய்தியாளர் சந்திப்பு தான் எங்களே சந்திக்க முடியுது.
ஆ
மக்கள் களத்தில் எப்போ உங்களை பார்க்க முடியும்?
இது திடீர் வருகை
கண்டிப்பா இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக அது நடக்கும் சாமி, கண்டிப்பா.
தேர்தலுக்காகவா?
ம் தேர்தல் அப்படிங்கிறது கிடையாதுங்க.
வரப்போகின்ற தேர்தலுக்கான முன்னே இப்பதானே பார்க்க முடியுது உங்களை.
தேர்தலுங்கிறது ஒரு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நடைமுறை, இதுதான் விஷயம். அதுக்கு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் இருக்கு. முழுக்க முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்காரா, இல்லை ஜெயலலிதா அவங்க முதலமைச்சராக இருக்காங்களா, இல்லை மா ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்காங்களா? அதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டம், ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சு வருஷம் மூணு மூணு வருஷம் பீரியட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டைம் கிடையாது. சொல்லு.
எல்லா தலைவர்களும் ஒரு அடையாளத்தோட தான் இருக்காங்க. நீங்க எந்த மாதிரியான அடையாளத்தோட வரப்போறீங்க?
உங்க கொள்கை என்ன சார்?
என்னுடைய அடிப்படை கொள்கை என்னன்னா சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம். இந்தியாவுடைய அதிகாரம், இந்தியாவுடைய ஜனநாயக அடிப்ப அடிப்படை அமைப்பு எப்படி இருக்குன்னா அதிகாரத்தை அடிப்படையாக வச்சுதான் இருக்குது. ஏதாவது நமக்குள்ள ஒரு பிரச்சனை ஏன்னா நம்ம அதிகாரத்துக்கிட்ட தான் போய் நம்ம முறையிடுறோம் இல்லைங்களா? இந்த நிலையை வந்து மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது எல்லாருக்கும் எல்லாமும் அப்படின்னு சொல்றதை விட எல்லாருக்கும் தேவையான அடிப்படை உரிமை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம்.
நன்றி சார், நன்றி சார்,
நன்றி நன்றி.
ஆ ஒரு நிமிஷம்.
நன்றி சார்.
நாம் தமிழர் கட்சி சீமானை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இரண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் எப்படி எந்த நோக்கத்தோடு வந்தாரோ வந்தாரோ தமிழ் தேசியம் அப்படிங்கிற நோக்கத்தோடு இருந்தாரோ அதை இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அதையே மையமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சீமான் கிட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு எப்படி சொல்றது அறிவு அப்படிங்கிற தனித்திறமை இருக்குது. என்னன்னா சீமான் எந்த விஷயத்தை கொடுத்தாலும் நிச்சயமாக தெளிவாக பேசுகின்றார். இலங்கை சரி, இந்திய பாராளுமன்றம் சரி, தமிழக அரசியல் சரி, எல்லாத்தையும் அவர் வந்து மிக தெளிவாக பேசுகின்றார். விழுப்புரத்தில் திரௌபதி அம்மன் கோயில் வந்து நேற்று அந்த ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலில் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இன்னுக்கா இன்னைக்கு இன்னை வரைக்கும் அந்த எதிர்ப்பு வந்து முழு அளவில் இருக்கின்றது. இதை காவல்துறையின் மூலமாக அது வந்து கட்டுப்படுத்துகிறாங்களே ஒழிய ஜாதி அப்படிங்கிற ஒரு வன்மம் வந்து அவங்ககிட்ட இருந்து போல. இதுக்கான தீர்வு என்னன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு புதிதாக திரௌபதி அம்மன் கோயிலை வந்து அரசாங்கம் அரசு அரசாங்கத்தின் சார்பில் கட்டி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். ஏன்னா இந்தியாவில் ஜாதி ஒழியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஜாதிங்கிறது உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டு காலம் ஆகிறது. அதை திடீர்னு ஒழிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா முடியாது. ஆனா பள்ளிகளில் ஜாதியை ஒழிச்சா மட்டும் போதாது, மக்களோட மனசுல இருந்து ஜாதி அப்படிங்கிற சிந்தனையிலிருந்து எல்லோரும் வெளியே வந்தால் முடிய ஜாதி ஒழியறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.